வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ராகு கேது பெயர்ச்சி என்னைக்கு நடக்க போகுது அப்படின்னா, மே மாதம் 18ஆம் தேதி 2025 இந்த ராகு கேது பெயர்ச்சி நடக்க போகுது. ஒரு ஜாதகத்தை, ஒரு மனுஷனோட வாழ்க்கையை அப்படியே புரட்டு போடக்கூடிய கிரகங்கள் என்ன அப்படின்னா இந்த ராகு கேது. நல்ல குப்பமேட்டில் இருக்கவங்கள கோபுரத்தில் கொண்டு போய் நிறுத்துறவங்களும் அவங்க, கோபுரத்தில் இருக்கவங்கள டப்புன்னு குப்பமேட்டில் கொண்டாந்து நிறுத்துறவங்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராகு கேது அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ராகு கேது வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சர்ப்ப கிரகங்கள், சாயா கிரகங்கள், பாப கிரகங்கள் இப்படின்னு தான் சொல்லுவாங்க. நிழல் கிரகங்கள் இப்படிலாம் சொல்கிறது உண்டு. அந்த ராகு பகவான் எந்த பாவத்துலேருந்து எந்த பாவத்துக்கு போகிறாரு அப்படின்னா, மீனம் டு கும்பம், அதாவது மீனத்துலேருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார். கேது பகவான் கன்னியிலேருந்து சிம்மத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஒரு ராசியிலேருந்து மற்றொரு ராசிக்கு வந்து செல்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏறக்குறைய 1.5 வருட காலகட்டங்கள், 18 மாதங்கள் அவங்க எடுத்துக்கிறாங்க. அதாவது 18 மாதம் ஒரு ராசியில் சஞ்சாரம் பண்ணி நல்லது கெட்டது எல்லாம் செய்வாங்க. சரி, ஓகே. பொதுவாக இந்த ராகு வந்து பாருங்க, ராகு ஒருத்தவங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்னா ஒரு அம்பாசிடர்ஸ், ஒரு ஒற்றன், அந்த காலத்தில் ஒற்றன், பாம்பு பண்ணை, பாம்பாட்டி, தொழுநோய் மருத்துவம், ஒரு டிஜிட்டல் மீடியாவில் ஒரு ஃபேமஸ் பர்சன், ஒரு பிரம்மாண்டமான இடத்துல வேலை, இப்படி வந்து பாருங்கள் எல்லாமே பிரம்மாண்டத்தை நோக்கி போகும் ராகு. இப்போ கேது பகவான் அப்படின்போது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அவங்க இஷ்ட தெய்வத்தினோட அனுகிரகம் கேது வச்சு நம்ம ஜட்ஜ் பண்ண முடியும். அதே மாதிரி கேதுவை பற்றி சொல்லணும் அப்படின்னா மோட்சக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க, ஞானக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. தீராத வியாதிகள் ஒருத்தவங்களுக்கு இருக்குது அப்படின்னா கேது நல்லா இருக்காரா, கேது சரியில்லையா முதல்ல பார்க்கணும். அதே மாதிரி தீராத நோய்கள் தீரணும் அப்படின்னா கேதுவை வந்து வழிபாடு பண்ணுறது மூலிமா அந்த தீராத நோய்களுக்கு தீர்வு அப்படின்றதும் உண்டு. சரிங்களா? சரி, இப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகிறாங்க நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்களோட சுய ஜாதகத்தை நாங்கள் வந்து தெரிஞ்சுக்கணுங்க, பரிசீலனை பண்ணிக்கணும். ஏன்னா வாழ்க்கையில் பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கும். அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அதுக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. என்கிட்ட பேசிக்கலாம். மகர ராசி அன்பர்கள், பொதுவாக மகரத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்தவங்க தான் மகர ராசி அன்பர்கள். ஜென்ரலாகவே வந்து பாருங்க, மகரம் அப்படின்னாலே உழைச்சி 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 முன்னேறக்கூடியவங்க. காரணம் என்ன அப்படின்னா ராசி அதிபனே சனி பகவான் தான். சனி பகவான் ராசி அதிபனா இருக்கிறதுனால உழைச்சி தான் முன்னேறுவாங்க அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் வந்து பாருங்க பாத்தீங்கன்னா ப்ளூ கலர் ஜாப்ஸ் எல்லாருமே வந்து மகரமா இருப்பாங்க பெரும்பாலும்.
சரிங்களா? அப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்கள் ஏழரை நாட்டு சனியினால படாத கஷ்டப்பட்டு இப்பதான் வந்து மீண்டெடுக்க போறீங்க. இப்ப ராகு கேது எப்படி இருக்கு, அதாவது இந்த சனி பெயர்ச்சி உங்களை மீட்டு எடுத்துருச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். ராகு கேது எப்படி இருக்காங்க அப்படின் போது ராகு 2ஆம் பாவம், கேது 8ஆம் பாவம். இந்த 2ஆம் பாவம் ராகு குடும்பத்துல வந்து கும்மி அடிப்பானே அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கவலைப்படுறீங்க. ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் வந்து நல்லதை பார்க்கலாம். பொதுவாக வந்து பாருங்க, நிறைய வசதி வாய்ப்பு எல்லாமே ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த 2ஆம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானம். ஸோ தனத்தை கண்டிப்பா அதிகப்படுத்தி தீருவா ராகு பகவான் அப்படின்னு சொல்லலாம். இப்ப நீங்க மகர ராசி அன்பரா இருக்கீங்க, உங்களுக்கு வரன் தேடிட்டு இருக்காங்க, பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா எப்படி அமையும் அப்படின்னா, வசதியான வீட்டு பொண்ணு, வசதியான ஒரு வீட்டுல இருந்து ஒரு பொண்ணு வரும், அது உங்களுக்கு மனைவியா வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். மாமனார் மாமியார் வழி சொத்துக்கள் நிறைய வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். இளம் வயசு இருக்கீங்க, வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா, ஆல்ரெடி கல்யாணம் ஆயிட்டு இருக்குங்க, ஒய்ஃப்னோட வீட்டுல நிறைய சொத்து சுகம் இருக்குன்னா அதுவும் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சனியும் ஃபேவரா இருக்காரு பாத்தீங்களா. சரி, நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு 2ஆம் பாவம் இந்த தன குடும்ப வாக்குஸ்தானத்துல ராகு இருக்கிறதுனால பேச்சுல ஒரு சாதுரியம், அப்படின்னு நாக்கு வந்து பாத்தீங்கன்னா சுழலும், பேச்சு பேச்சு, அதாவது எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் பேசியே சமாளிக்கக்கூடிய திறமை அப்படின்றத ராகு பகவான் ஏற்படுத்துவாரு அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு வந்து பாருங்க, நிறைய சம்பாதிக்கணும், வருமானத்து மேல ஒரு அபரிவிதமான ஒரு ஆசை, சம்பாதிக்கணுன்ற ஒரு அபரிவிதமான எண்ணம், பணத்து மேல ஒரு பெரிய ஈர்ப்பு அதெல்லாம் வரும். அதனால நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, குறுக்கு வழியில சம்பாதிக்க ட்ரை பண்ணுவீங்க. ஆனா அது வேண்டாம். காரணம் என்ன அப்படின்னா, ராசி அதிபன் சனி பகவான். எப்பயுமே மகரம் ஹானஸ்டா இருந்தீங்கன்னா அப்படியே மேல் நோக்கி போயிட்டே இருப்பீங்க. கொஞ்சம் வந்து அந்த நேர்மை அப்படின்றதுல மாற்றம் அப்படின்றதுக்கு டிஸ்ஹானஸ்டா மாறுறீங்க அப்படின்னாலே அப்படியே கீழத்தை நோக்கி பள்ளத்தை நோக்கி வந்து ஓட பார்ப்பீங்க. இந்த பரம பதத்துல வர ஏணியும் பாம்பும் மாதிரி ஆயிடும். சின்சியரா நியாயமா இருக்கீங்கன்னா ஏணியில ஏறி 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 மேல போவீங்க. தப்பு பண்ணீங்க பெரிய பாம்புல இருந்து கீழே வந்து விழுந்துருவீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி நிறைய மகர ராசி அன்பர்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில மகர ராசி அன்பர்கள் வீட்டுல களவு போறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்றது இது ஒரு நெகட்டிவ். அதே மாதிரி தொண்டை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்றதையும் நான் சொல்லிடுறேன். சரி, இப்போ வந்து நல்லதையும் சொல்லிட்டேன், கெட்டதையும் சொல்லிட்டேன். வசதி வாய்ப்புக்கு பிரச்சனை இல்லை, கவலையே படாதீங்க மகரம், பி ஹாப்பி அப்படின்னு தான் சொல்லணும். சரி, இப்போ இதுக்கு பரிகாரம் என்ன அப்படின்னா, பொதுவா இந்த சாட்சிக்காரன் காலில் விழுறதை விட சண்டைக்காரன் காலிலே விழுந்துடலாம். அதுக்கு என்ன பண்ணலாம், ராகு பகவானே கும்பிடணும். என்ன பண்ணணும், ராகு காயத்ரி பரிகாரம். அதாவது ராகு காயத்ரி தான் இதுக்கு பரிகாரம். ராகு காயத்ரி இன்னும் நிறைய முறை சொல்லணும் அப்படின்ற அவசியம் இல்லைங்க. 22 முறை ராகு காயத்ரி பாராயணம் பண்ணுங்க. நீங்க பொதுவா 21 முறை தானங்க சொல்லுவாங்க. 4 ராகுனோட நம்பர்ன்றதால 22 முறை, 40 முறை, இந்த மாதிரி 4 கூட்டுற மாதிரி கணக்கு வச்சு முடியவே இல்லை, அட்லீஸ்ட் 4 முறையான ராகு காயத்ரி அப்படின்றத நீங்க பாராயணம் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ராடனரி பெனிஃபிட்ஸ் அப்படின்றது கிடைக்கும். பொதுவா ராகு நம்ம பசிஃபை பண்ணணும் அப்படின்னா குருனோட ஒரு எஃபிகசியை அதிகப்படுத்தணும். குருனோட எஃபிகசி எப்படி அதிகப்படுத்தலாம்? ஜாதகத்துல குரு எங்க இருக்காரு, எப்படி இருக்காரு தெரியல, நம்ம கோமேதகம் வாங்கி போட்டுக்கலாமா? இல்ல வேண்டாம். என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம வந்து பாருங்க, எல்லோ கலர் ட்ரெஸ்ஸஸ், எல்லோவை நம்ம லைஃப்ல நிறைய இம்ப்ளிமெண்ட் பண்றது. ஒரு yellow colour dress, yellow colour kerchief வச்சுக்கிறது, இந்த மாதிரி எல்லோ கலர் நம்ம நிறைய யூஸ் பண்றது மூலியமா ராகு பசிஃபை ஆகும். புரியுதுங்களா? ஸோ இந்த ரெண்டாம் பாவம் ராகு என்னென்ன குட்டு என்னென்ன பேடு எப்படி பசிஃபை பண்றது எல்லாமே சொல்லிட்டேன். சரி, அடுத்து எட்டாம் பாவம் கேது. இந்த கேது பகவான் எட்டாம் பாவத்துல வர்றது அப்படின்றது என்ன பண்ணும் அப்படின்னா, துஷ்டானத்துல கேது. துஷ்டானத்துல கேது அப்படின் போது குடும்பத்துல சம் சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ் வரும், சொசைட்டில சம் சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். என்ன பண்ணும் அப்படின்னா, பொதுவா ஃபேமிலியில இருக்கவும் இப்போ உங்க ஹஸ்பண்ட் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப அவர் என்ன பண்ணுவாருன்னா, உங்க குழந்தைங்க மேல அதிக பாசம் காமிக்கிறத விட உறவினர்களோட குழந்தைகள் மேல அதிகம் பாசம் அப்படின்றத காமிப்பாரு. ஒரு சிலருக்கு வந்து பாருங்க, கழுதையினால வந்து ஒரு காயம், கழுதை எட்டி உதைக்கிறது, கழுதை பொதுவாக கடிக்கிறதுல எட்டி உதைக்கிறதா செய்யும் இல்லைங்களா, அந்த மாதிரி கழுதையினால ஒரு காயம் அப்படின்றது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒரு சில அன்பர்களுக்கு சின்ன சின்ன ஆக்சிடென்ட்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. பொதுவா வந்து பாருங்க, சேம் செக்ஸ் அட்ராக்ஷன், கேது ஏழாம் பாவம் சேம் செக்ஸ் அட்ராக்ஷன் அப்படின்றது வரும். இந்த ஆண் ஆண் பால் ஈர்க்கப்படுறது, பெண் பெண் பால் ஈர்க்கப்படுறது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா டியூ டு கேது. கேது வந்து ஜாதகத்திலேயே எட்டாம் பாவத்துல இருக்காரு அப்படின்னா ஹோமோசெக்சுவாலிட்டி அப்படின்றது வருங்க. எட்டாம் பாவம் கேது. இது நிறைய பேர் ஜோதிடர்களுக்கு தெரியும், பட் இருந்தாலும் உங்களுக்கும் சொல்றேன் நான். அதே மாதிரி பாருங்க, ஒய்ஃப் கிட்ட வந்து செக்ஷுவல் டெசையர்ஸ் நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க, ஒய்ஃப் கிட்ட அது சாட்டிஸ்பாக்சன் ஆகாது. இந்த மாதிரி சுத்தமா ஒய்ஃப் கிட்ட செக்ஷுவல் டெசையர்ஸே, அதாவது காம ஒரு எண்ணங்களே மேலோங்காம ஒய்ஃப் கிட்ட அதை எதிர்பார்க்காமவே இருக்கிறதும் எட்டாம் பாவம் கேது செய்வான். அதிகப்படியா எதிர்பார்த்து ஏமாந்து போறதும் எட்டாம் பாவம் கேது செய்வான். ஸோ இந்த மாதிரி எல்லாம் கேது பகவான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவார், அதாவது எஃபெக்ட்ஸ் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்ப இவருக்கு என்ன பண்ணலாம்? இந்த எட்டாம் பாவம் கேதுவை பசிஃபை பண்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இல்லாதப்பட்டவங்களுக்கு, ஏழ்மையில இருக்கவங்களுக்கு ஒரு கருப்பும் வெள்ளையும் கலந்த ஒரு போர்வையை தானமா கொடுக்கறது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு உன்னதமான பரிகாரமா இருக்கும். அதே மாதிரி எப்பயுமே நெத்தியில கொஞ்சமான ஒரு குங்குமம் அப்படின்றது துளியானா வைங்க, அதுவும் வந்து பாத்தீங்கன்னா கேதுவை பசிஃபை பண்றதுக்கு ஒரு சூப்பர் ஆப்ஷனா இருக்கும், ஒரு சுப்பீரியர் பரிகாரமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து கேது அப்படின்னாலே எங்க விநாயகர் பெருமான் ஞாபகம் வந்துருவாரு. விநாயகர் வழிபாடு அப்படின்றது அதி உன்னதமான ஒரு வழிபாடா இருக்கும். விநாயகர் நம்ம பெருசா போய் கும்பிடணும்னா இல்லைங்க, உங்களுக்கு எப்ப முடியுதோ பக்கத்துலயே, வீட்டு பக்கத்துலயே ஒரு சின்ன விநாயகர் கோயில் இருக்கு அப்படின்னா கூட ரெண்டே ரெண்டு எருக்க இலை, இல்லைன்னா எருக்கப்பூ, அப்படி இல்லைன்னா அதை விட சூப்பர் என்ன அப்படின்னா நம்ம வந்து அருகம்புல் வச்சு விநாயகரை சுத்தி வரணும். முடியும் எங்களுக்கு அதுக்கும் போக முடியாதுங்கன்னா வீட்லயே ரெண்டு அருகம்புல் வைங்க. முடியும் அப்படின்னா ஒரு எருக்க இலை, ஒரு எருக்கப்பூ வைங்க. இல்லையா ரெண்டே ரெண்டு அருகம்புல் வச்சு ஒரு 6 6 கொழுக்கட்டை பண்ணி அவருக்கு நிவேதனம் பண்ணுங்க. விநாயகர் ரொம்ப திருப்தி ஆவாரு. விநாயகர் திருப்தி ஆவறது மூலியமா கேது ரொம்ப திருப்தி ஆவாரு. கேது நிறைய கெட்டது நம்மளுக்கு செய்யணும் அப்படின்னு அதை செய்யாம போயிடுவார். ஆக மகர ராசி அன்பர்கள் ராகு கேதுவை பத்தி பெருசா பயப்பட வேண்டாம். வசதி வாய்ப்புல எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. பட் குடும்ப ரீதியா சொசைட்டி ரீதியா வரக்கூடிய காம்ப்ளிகேஷன்ஸோ இந்த பரிகாரம் செய்யும் போது அது வந்து பாத்தீங்கன்னா சுத்தமா பெருசா வந்து வராது. லைட்டா வந்து தலைக்கு வந்தது தலப்பாயோட போயிடும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள்.